வாழ்வாளிப்போம். ஞானம் எதற்கு தேவை ஏன்னு சொன்னா இந்த மாதிரி. அவன் ஞானம் எப்படி நமக்கு கை கொடுக்கும் ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் முதல் சொன்னேன் இல்லையா? அப்ப இங்க பிரச்சனை அதுதான். முதல்ல நாம ஞானத்துக்கு போகும்போது என்ன பண்ணணும், அடுத்தவங்க சொல்றதுக்கு எல்லாம் விட்டுட்டு நாம சிந்திச்சு நடக்கிறதுக்கு கையில் எடுக்கணும். விதி அதனுடைய விளையாட்டை செய்யும், அதெல்லாம் தடுக்க உன்னால முடியாது. ஆனா அதை எப்படி தாங்கிக்கிறது, எப்படி வாங்கிக்கிறதுங்கிறது, வாங்கும்போது கேர்லெஸ்ஸா வாங்கினா அது உங்க தோல்ல விழுந்துருவாங்க மரம். ஆனா அதை நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா வச்சீங்கன்னா தலையில வச்சுட்டோம். சொல்லுவாங்களே, கேரா பண்ணுப்பா, டேக் கேர். இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. விதி நடக்கிறது நடக்கத்தான் செய்யும், அத தப்ப முடியாது. சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலை பாகையோடு போச்சு. உங்களுக்கு அந்த அந்த சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான சீன். விதிப்படி அவன் அம்பு விட்டு ஆகணும். அவன் தான் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறான், என் அம்புலதான் அவன் சாகணும், நான் தான் அவனை கொல்லணும் இல்லையா? நான் அம்ப விடுவேன். கர்ணன் விடல, அம்ப நான் விடுவேன், ஒத்த காலில் நிக்கிறான். ஒரு அம்பு கிடையாது, நிறைய அம்பு விடலாம். எத்தனை அம்பு விடலாம் போர்ல வந்து அவனை அடிக்கிறது வரையும் விடலாம். அதான். பட் அங்க கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த இடத்துலதான் சாதுரியம். இத சாதுரியம்னு சொல்லலாம், சாமர்த்தியம்னு சொல்லலாம். அந்த விதியை தான் கையில் எடுக்கிறார். இதுதான் ஞானம். நிறைய பேர் அதை தப்பும்பாங்க, it's not correct. விதியை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அது பாக்குறதுக்கு தப்பா இருக்கும், தவறாக அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விதியை மாற்றுவாங்க, விதியை மாற்றுவாங்க. இதுதான் ஞானிகள் குருமார்களுடைய தன்மை. கிருஷ்ணர் அந்த வேலையை தான் செய்தார். இப்ப நீங்க என்ன, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் அந்த யுத்தமே நடக்காம நிறுத்தலாமே, எதுக்கு அவ்வளவு வேற விட்டு இவன் அம்ப விட அவன் அம்ப விட சாகுறது எல்லாம் எதுக்கு, யுத்தமே வர வேண்டாம், சீம்பும்பா அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போமே, அவர் தான் எல்லாம் முடியும்னு சொல்றாங்களேன்னா பேசுறோம். ஏன்னா விதி என்பது என்ன பண்ணி நம்மளை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம அந்த ரூலுக்கு உள்ளதான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம அதை என்ன பண்ணிடணும், ஒபை பண்ணி ஆகணும். ஒபை பண்ணும்போது அந்த விதியிலிருந்து தப்பிப்பது எப்படி, விதியை நிறுத்த முடியாது. அப்பதான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, கர்ணன் அம்ப விடுறத வந்து கர்ணன்ட போய் நீ அம்பையெல்லாம் விடக்கூடாது, அம்ப விட்டு அவனை கொல்லக்கூடாதுன்னா சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா விதிப்படி அவன் அம்ப விட்டு ஆகணும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, அந்த விடக்கூடிய அம்ப number of choice, number of chance, அத வந்து என்ன பண்றாருன்னா குறைக்கிறார். முதல்ல நல்ல சிந்திக்கணும்.
நம்பர் ஆஃப் அந்த சான்ஸ் இருக்கு இல்லையா? இப்ப ஒரு தடவை அடிக்கிறோம், ஃபெயிலியர் ஆயிட்டுன்னா இன்னொரு தடவை அடிச்சிடலாம். இன்னொரு வாட்டி விழுந்து கிடந்த பிறகு கூட அடிப்பாங்க, மூச்சற்று போறது வர அவ்வளவு வாய்ப்பு இருக்கு. 10 அம்பா அடிக்கக்கூடிய இடத்தை இவர் என்ன பண்றாருன்னா ஒரு அம்பு கொண்டு வர. இதுதான் பிரெயின் பவர், இதுதான் ஞானம். அப்ப அவன் என்ன பண்ற, நீ விடு, அவனு தப்பு இல்லை, விதியை சொல்றாரு, நீ வந்து அம்பு மூலமா வா, தப்பு இல்லை. ஆனா என்ன பண்றாருன்னா ஒரு தடவை தான், அதுக்கு மேல். அப்ப ஒரு தடவை அவனை எப்படி நிறுத்துறது? நம்ம போய் சொன்னா கேட்பானா? It's not possible இல்லையா? நேர கிருஷ்ணர் வந்து கர்ணனை பார்த்து, நீ வந்து ஒரு தடவை தான் அம்பு விடக்கூடாதுன்னு பாரு, அவன் முடியாதும்பா. அப்போ ஒரு தடவை தான் விடுங்கன்னா, பாயா நாங்க வந்து உயிரை பணைய வச்சு நிக்க அவனை கொல்லணும் நான் சத்தியம் பண்ணிருக்கேன், ஏதோ பெருசா வந்து பாப்பா இதெல்லாம் உங்க ஆளுகிட்ட வச்சுக்க சொல்லுவோமா இல்லையா? நம்ம அப்படிதான் மாட்டிக்குவோம். ஏதோ கட்ட பஞ்சாயத்து போறோம், நம்ம சொன்னா நடந்துரும், விதியை மாத்திரம் எல்லாம் போய் அசிங்கப்படுற இடம் இது. ஞானம் இருந்தால் அசிங்கப்பட மாட்டோம். அல்ல இந்த ஒரு ஈவெண்ட் போதும் அதுக்கு example. It's very good scene. சும்மா வைக்கல. அன்னைக்கெல்லாம் பண்ணது பாத்தீங்கன்னா, ஏன் மகாபாரத ராமாயணம் இன்னைக்கு வர ஸ்டாண்ட் பைல நிக்குதுன்னு சொன்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த சீனரியோ அது இன்னைக்கு வர என்ன இருக்குது, லைஃப் அலைவுல. இப்ப யோசிச்சு பாருங்க, இவன் வந்து கர்ணன் என்ன ரிவெஞ்ச் வச்சிருக்கிறான், தன்னுடைய அம்பை யாருக்கு அடிப்பேங்கிறான்,
அர்ஜுன்.
யாருக்கு?
அர்ஜுனன்.
அர்ஜுனனுக்கு. அர்ஜுனனை அடிப்பேன். ஆனால் தெரியுது, அவன் அம்பு வெட்டிட்டான்னா அந்த அம்பு வந்து நாகபம் அப்படியே கழுத்தை சீவிட்டு போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் முடியாது. ஒரு தடவை விட்டா அவ்வளவுதான், பொத்திட்டு பாம்பு பொத்திட்டு போதுமா எல்லாம் யோசிக்கிறாங்க. அர்ஜுனனுக்கே பயம்தான், கர்ணன் விட்டுட்டான்னா முடிஞ்சு பெருமை. யோசிச்சு பாருங்க, பயந்துட்டு தான் இருக்கிறான். அப்பதான் கேக்குறான் கிருஷ்ணன்ட்ட, சண்டை எல்லாம் வேணுமா, இதோட நிறுத்திடலாமே. ஏன்னா இவன் செத்து போவான்னு தெரியுது, பயம் வந்துச்சு. கிருஷ்ணன் ஒண்ணுமே சொல்லல, இறங்கியாச்சு, பாப்போம் முடிவு வர பாக்கலாம், யுத்தம் நடந்தா ஆகணும், டைம் இருக்குதுன்ட்டு. ஆனா அவன்கிட்ட கூட நான் உன்னை காப்பாத்துவேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லல, விதி நடக்கட்டுன்னு தான் சொன்னான். அதாங்க குரு செய்யக்கூடிய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டா அது உண்மை அல்ல, ரகசியமான விஷயங்கள். ரொம்ப ஞானம் உள்ளவங்களுக்கு தான் இது புரியும். ஞானம் இல்லாதவங்க என்ன பண்ணாங்க, இது எங்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, சொல்லி செய்ய வேண்டியது தானே, இது என்ன இப்படி, அதுல என்ன உண்மை இருக்கு, இதுல என்ன உண்மை இருக்குது.
அப்பாவிகளுடைய ஞானம் எப்படி இருக்கும்? ரகசியமாக இருக்கும், மர்ம விஷயங்கள் இதெல்லாம். ஏன்னா இது விதி சார்ந்த விஷயங்கள். விதி சார்ந்த விஷயத்த விளக்கவே கூடாது, வெளியில சொல்லக்கூடாது. கிருஷ்ணர் யார்ட்டையுமே சொல்லல. சைலண்டா என்ன பண்ணாரு, அவனை ஒரு முறைதான் அம்ப ஏவி விடுறதுக்கு அலோவ் பண்ணணும். ஆனா நேர்ல சொன்னா கேட்க மாட்டான். அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் என்கிற பொழுதுதான் ஞானம் திரிகாலத்தை அறியும். அடுத்த இப்ப இவர் கண்ணை பொத்துன உடனேயே அவன் யார் சொன்னா கேட்பான். இப்ப உள்ள சூழல்லன்னா அவனுடைய வீக்னஸ் எங்க இருக்குது, அவனுடைய தேடுதல் எங்க இருக்குது, அதை என்ன பண்றாரு, அவன் மைண்ட் ரீடிங்க பாக்குறாரு. இங்க இருந்தே கண்ண, இதுதான் குருமார்களுடைய நிலை. எத்தனை விஷயத்தை நடத்துறாரு பாரு. இருக்கிற இடத்திலிருந்தே கண்ணை புத்தி யாருடைய மனசை ஆய்ந்தெடுக்கிறார்? கர்ணனுடைய மன. கர்ணனுடைய மனதுல ஒரே ஏக்கம், தன் தாயை பார்க்க முடியுமா? பெற்ற தாயை பார்க்க முடியாத பாவியாக இருக்கிறேன, என்ன பிறந்த உடனேயே அப்படியே ஆத்துல போட்டு போயிட்டாங்களே, அந்த தாய் இருக்கிறாளா இல்லையா? போட்டா அவளை பார்க்கணும், பார்த்து என்ன ஏன் நீ விட்டுட்டு போனேன்னு கேட்கணும். இப்படி ஒரு மிகப்பெரிய ஏக்கம் அவனுக்கு இருக்கு. பார்த்தா அவனுடைய வீக்னஸ் இதுதான். இப்ப இந்த வீக்னஸ வச்சு நம்ம உள்ள போகணும். அப்ப யார் சொன்னா கேப்பா? தாய் சொன்னா கேப்பா. ஏன்னா அவன் தாயை தான் தேடி கலங்கிட்டு இருக்கிறான். யார் அவனுடைய தாய்? அடுத்த நிமிடம். இதுதான் குரு. குரு ஸ்டேஜ் சும்மா இல்லை. ஒரு குரு ஸ்டேஜ்ல, ஒரு ஞானி ஸ்டேஜ்ல கிருஷ்ணர் பண்ணக்கூடிய வேலைகள் சாதாரணமானவன் பண்றது இல்லை. இப்ப நாங்களும் பண்ணிடுவோமே, நானும் சொல்றேன், நான் இப்படி பேசுறேன் இப்படி பேசுறேன், வெட்டி வாய் பேசி ஏன் வீணாயிட்டு இருக்கிறீங்க? முடியுமா? என்னன்னு ஒரு கதைக்கு எத்தனை கதை இருக்குது. பூர்வத்தை பார்க்கணும். அந்த அம்மா வயசு என்ன, கிருஷ்ண வயசு என்ன, அவ என்னைக்கு குழந்தை உண்டாயி எப்ப ஆத்துல போட்டா, இவன் எங்க இருந்தான்? அப்ப இங்க இருந்து கண்ணு பொத்துக்கிற பொழுது திரிகால தரிசனம், மூன்று காலத்தையும் பார்க்கக்கூடிய நெற்றிக்கண் திறந்திருந்தது, ஞானம் இருந்தது. அப்போ ஞானத்துக்கு தான் நெற்றிக்கண் திறக்கக்கூடிய வல்லமை. ஞானம் உடையவர்களுக்கே அந்த ஆற்றல் கிடைக்கும். அப்ப ஞானம் எப்படி நம்மளை கை கொடுக்குது? ஆபத்திலிருந்து நம்மளை காப்பதற்கு ஞானம் கை கொடுக்கிறதுங்கிறதுக்கு இந்த கிருஷ்ணர் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து கர்ணனை பார்க்கிறார். கர்ணனுடைய மனப்பதிவில் ஏக்கம் தாயை வைத்திருக்கிறார். அம்மாவை பார்க்க, அம்மாவை. அப்ப அந்த அம்மா யார்? இதெல்லாம் வெளியில கேட்டுட்டு இருக்க முடியாது. கேட்டுட்டுலாம் அலைஞ்சா காலம் போயிடும். இருந்த இடத்துல இருந்து சைலண்டா பண்ணு. Within a day, within a night, within a fraction of second. அதான் ஞானம், அதான் குருனுடைய தன்மை.